தேவனுடைய வார்த்தைக்கு நேரா கடந்து போயிடுவோம். ஒரு இந்த காரியத்தை நம்ம யாருமே இது மேல ஆசை இல்லாம யாருமே இருக்க முடியாது. நம்ம இந்த காரியத்தை குறிச்சு சின்ன குழந்தையில இருந்து பெரியவங்க வரைக்கும் இது மேல விருப்பமே இல்லை அப்படின்னு சொல்ல முடியாது. ஒரு பொருளை குறிச்சு செய்தியாவே பார்க்க போறோம். அந்த பொருள் இல்லாமயே உலகமே கிடையாது. இல்லையா? அந்த பொருள் இல்லாம உலகமே கிடையாது. அந்த பொருளை வச்சு என்ன பொருள் கணிக்க முடியுதா? அந்த பொருள் இல்லாம பணம்.
பணம் பணம்.
பாத்தீங்கன்னா வேலைக்கு போறோம், வேலைக்கு போயிட்டு நமக்கு ஐநூறு ரூபாய் சம்பளம் சொல்றாங்க. அன்னைக்கு ஒரு ஆயிரம் ரூபாய் சேர்த்து தராங்க. யாராவது இல்லைங்க எனக்கு நான் செஞ்ச வேலைக்கு ஐநூறு ரூபாய் போதும் அப்படின்னு சொல்ல முடியுமா? மனம் என்ன செய்யும்? பரவாயில்ல கொடுங்க, நீங்க செஞ்ச வேலைக்கு ஐநூறு ரூபாய் சம்பளமா இருந்தாலும் ஒரு ஐநூறு ரூபாய் சேர்த்து கொடுக்குறேன் அப்படின்னு செஞ்சிருவோம். மனம் அப்படியே கைப்பற்ற நினைக்கும். இல்லைங்க வேண்டாம்னு சொல்லுவோம். ஒரு பண ஆசை அது வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஆசை. அல்லேலூயா. ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒரு ஆசை. இந்த ஆசை இல்லாத மனுஷனே கிடையாது. அல்லேலூயா. இந்த ஆசை இல்லாத மனுஷனே கிடையாது. இப்ப பண ஆசை எடுத்து வாசிங்க. ஒன்னு தீமோத்தேயு மூன்றாம் அதிகாரத்துல மூன்றாம் வசனம்.
அவன் மதுபான பிரியனும் அடி அடிக்கிறவனும் இழிவான ஆதாயத்தை இச்சிக்கிறவனுமாயிராமல் பொறுமை உள்ளவனும் சண்டை பண்ணாதவனும் பண ஆசை இல்லாதவனுமாயிருந்து தன் சொந்த குடும்பத்தை நன்றாய் நடத்துகிறவனும் தன் பிள்ளைகளை சகல நல் ஒழுக்கம் உள்ளவர்களாக கீழ்ப்படி படிய பண்ணுகிறவருமாய் இருக்க வேண்டும்.
ஆஹ் பிரியனும் உம் இராமல் பொறுமை உள்ளவனும் சண்டை பண்ணாதவனும் இருந்து உம் கவனிங்க, இதுல அநேக காரியங்கள் கொடுக்கப்பட்டிருக்குது. பண ஆசை இல்லாதவளாய் நீங்கள் நானும் இருக்கணும்னு சொல்லி பைபிள் சொல்லுது. அப்ப பண ஆசை ஒரு மனுஷனுக்கு என்ன உண்டாக்கிரும்? பிரிவினை உண்டாக்கிரும், கோபத்தை உண்டாக்கிரும், கொலகாரனா மாத்திரும் பண ஆசை. தேவ பிள்ளையிலே பணம் பாத்தீங்கன்னா நம்ம வாழ்க்கையில நம்ம அதிகமா சேர்க்கணும். பாத்தீங்கன்னா அளவுக்கு மீறினா அது என்ன செய்யும்? அமிர்தமும் நஞ்சா மாறிடும். அப்ப அளவுக்கு மீறி நமக்குள்ள பணம் ஆசை வந்துச்சு அப்படின்னா அந்த பண ஆசையே நமக்கு பெரிய வேதனையை உண்டாக்கி விடும். அப்ப பண ஆசை எடுத்து வாசிங்க. ஒன்னு தீமோத்தேயு அதே ஆறாம் அதிகாரத்துல பத்தாம் வசனம்.
பண ஆசை எல்லா தீமைக்கும் வேறாய் இருக்கிறது.
பண ஆசை எல்லா தீமைக்கும் கவனிங்க, பண ஆசை எல்லா தீமைக்கும் வேறா இருக்கிறது.
சிலர் அதை இச்சித்து விசுவாசத்தை விட்டு வழுவி
சிலர் அதை இச்சித்து விசுவாசத்தை விட்டு வழுவி
அநேக வேதனைகளாலே
அநேக வேதனையினாலே
தங்களை உருவ குத்தி கொண்டிருக்கிறார்கள்.
கவனிங்க, பாத்தீங்கன்னா அதை இச்சித்து அது மேல ஆசை வச்சு அதை விரும்பி வழி விலகி பாத்தீங்கன்னா தன்னைத்தானே வேதனைப்படுத்திட்டு இருக்கிறாங்க. பண ஆசை நிமித்தமாய், பண ஆசை நிமித்தமாய் இன்னைக்கு அநேகருக்குள்ள ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல சில ஆசீர்வாதங்கள் கிடைக்காத காரணம் என்ன தெரியுமா? பண ஆசை.
பண ஆசைனாலதான் சில ஆசீர்வாதங்கள் நம்ம இழந்து போயிருக்கிறோம், சமாதானம் இல்லாம வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம், ஒரு வேதனை இல்ல ஒரு வேதனை இல்ல ஒரு வேதனையோடு தான் வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். அப்ப பண ஆசை எல்லா தீமைக்கும் வேர் அப்படின்னு பைபிள் சொல்லுது. அப்ப பாத்தீங்கன்னா பைபிள் அந்த பண ஆசை மனசுக்குள்ள போதும் என்கிற மனம் இருக்கணும். பண ஆசை எல்லா தீமைக்கும் வேர், அதுதான் முக்கியம். வேர் ஒரு மரத்துக்கு பாத்தீங்கன்னா வேர் தான் முக்கியம். மரத்துக்கு வேர் வேர் தான் முக்கியம். வேர் இருந்தாதான் அந்த மரம் வந்து அது நிக்கும். இல்ல அப்படின்னா மரம் விழுந்துரும் கீழே. நமக்குள்ள பண ஆசை இல்லாம இருந்தா அப்படின்னா நம்ம எதுலையுமே விழ மாட்டோம். நமக்கு வந்து இன்னைக்கு கர்த்தர் கொடுத்திருக்க இந்த ஆசீர்வாதம் போதும், இந்த உயர்வு போதும் அப்படின்னு சொல்லி சரி பாத்தீங்கன்னா பணத்து மேல ஆசை வந்துட்டே இருக்கும். சில பேர் பணத்தை வாங்கி நிறைய சேர்க்கணும் வாங்கணும்னு சொல்லி நிறைய விரும்புவாங்க. தேவைப்படுகளை நம்ம மறிக்கும் பொழுது நம்ம சம்பாதிச்ச பணம் நமக்கு ஒரு நாள் உதவி செய்யாது. இந்த பணத்தை யாராவது பாத்தீங்கன்னா கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு வாங்க நகை பாஸ்டர், கஷ்டப்பட்டு சேர்த்த தாலி செயின், பெரிய நெக்லஸ், பெரிய தோடு வச்சிருக்கிறேன், பெரிய தங்க வளையல், தங்க கொலுசு வச்சிருக்கேன் பாஸ்டர், கஷ்டப்பட்டு நான் சம்பாதிச்சது. நீங்க மறிக்கும் போது எல்லாம் போட்டாங்க வீட்டுக்காரங்க உள்ள உங்களை அடக்கம் பண்ணுவாங்க. ஒண்ணுமே இருக்க துணியை போட்டு மண்ணை போட்டு மூடிட்டு வந்துருவாங்க. சில இடங்கள்ல இப்ப அடக்கம் பண்றாங்க, சில இடங்கள்ல எரிச்சிடுறாங்க. அப்படி ஆகிடுச்சு இன்னைக்கு. அந்த காலத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா தேர் கட்டுவாங்க. அவங்களுக்கு தேர்லாம் கட்டி பயங்கரமா செலவு வளைச்சு கொண்டு போவாங்க. இந்த காலத்துல எந்த தேர் கட்டுறாங்க? வண்டியை கூப்பிடுறாங்க, ஒரு ஆயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரம் தான் வரும். அதுலயே எல்லா எல்லா பாட்டு இருக்குது, பாட்டை போட்டுட்டுறாங்க, சுத்தி மாலையை போட்டுட்டு கொண்டு போயிடுறாங்க. அப்ப தேவ பிள்ளைகளே, நம்ம பணத்து மேல ஆசை வச்சு நம்ம சேர்க்கிற காரியங்கள் நமக்கு போறப்ப அதுல நம்ம கூட ஒண்ணு கூட நமக்கு அதுல வந்து கொண்டு போக போறது கிடையாது. பண ஆசை எல்லா தீமைக்கும் வேர்னு சொல்லி பைபிள் சொல்லுது. அப்ப இந்த நாள்ல கூட இன்னைக்கு கூட வேலைக்கு போகக்கூடிய ஆட்கள் இருக்கிறாங்க. கேட்டா வறுமை பாஸ்டர் அப்படி சொல்றாங்க. பணம் சம்பாதிக்கிற நாளைக்கு போனா எட்நூறு ரூபாய் சம்பளம், ஆயிரம் ரூபாய் சம்பளம் பாஸ்டர், ஒரு நாள் மிஸ் பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லி. வேலைக்கு கத்த இந்த ஞாயிற்றுக்கிழமை ஒர்க்கிங் டே அப்படின்னா கட்டாயம் நிறைய பேர் சர்ச்சுக்கு வர மாட்டாங்க. அல்லேலூயா. இன்னைக்கே எனக்கு வேலை இருக்குது பாஸ்டர், வேலைக்கு போனா ஆயிரம் ரூபாய், ஆயிரத்தி ஐநூறு ரூபாய், ரெண்டாயிரம் ரூபாய், ஐநூறு ரூபாய் சம்பளம் அப்படின்னா இன்னைக்கு கூட சபைக்கு வர்றதுக்கு வராம கூட போறதுக்கு ஆட்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. பாத்தீங்கன்னா சபையை விட ஆண்டரை விட நம்ம பணம் தான் முக்கியம் அப்படின்னு சொல்லி ஓடக்கூடிய ஆட்கள் நிச்சயமா இருக்கிறாங்க. தேவப்பிள்ளைகளே, அது எல்லா தீமைக்கும் வேறாய் மாறிவிடும் அப்படின்னு பைபிள் சொல்லுது. அடுத்து வாசிங்க யாத்திராகமம் இருபத்தி ரெண்டு இருபத்தி அஞ்சு. முக்கியமான இந்த ஆசை நிமித்தமாய் அநேகருக்கு என்ன வருது பாப்போமா? முக்கியமான ஒரு காரியம்,
உங்களுக்குள் சிறுமைப்பட்டிருக்கிற என் ஜனங்களில் ஒருவனுக்கு நீங்கள் பணம் கடனாக கொடுத்திருந்தால் வட்டி வாங்குகிறவர்கள் போல
உங்களுக்குள் ஆஹ் பணம் கடனாக கொடுத்திருந்தால் வட்டி வாங்குவது போல
அவனிடத்தில் வட்டி வாங்க வேண்டாம்.
வட்டி வாங்க வேண்டாம்.
பிறனுடைய வஸ்திரத்தை ஈடாக வாங்கினால் பொழுது போகும் முன்னே முன்னமே அதை அவனுக்கு திரும்ப கொடுத்து விடுவாயாக.
ஈடா வாங்கினால் ஆஹ் உம் கவனிங்க, பாத்தீங்கன்னா அன்னைக்கு இன்னைக்கு அவங்களுக்கு கொஞ்சம் பணங்கள் இருக்கும். பாத்தீங்கன்னா அது நீங்க கம்மி வட்டியாலும் சரி, குறைஞ்ச வட்டியோ கூடுன வட்டியோ, ஆனா பைபிள் சொல்லுது வட்டிக்கு பாத்தீங்கன்னா வட்டிக்கு பணம் கொடுக்கவே கூடாது. தேவ பிள்ளைங்க வட்டிக்கு பணம் வாங்கக்கூடாது பைபிள் சொல்லுது. அவன் கையின் பிரயாசத்தை நீ சாப்பிடுவாய் அப்படின்னு சொல்லுது. நன்மை உன்னை தொடர செய்வன் இருக்காரு. இப்ப நீயோ கடன் வாங்காது இருப்பாய்ன்னு பைபிள் சொல்லுது. அப்ப அதுக்கெல்லாம் என்ன காரணம்னா நிறைய காரணங்கள், பண ஆசையும் கூட ஒரு ஆசை. நம்ம பத்தாயிரம் வச்சிருக்கிறோமா, ஒரு ஐம்பது ரூபா ஒரு நூறு ரூபா வட்டி, கம்மி வட்டி தான் வட்டிக்கு பணம் கொடுத்துருக்க அப்படின்னா அது சாபம் தான். அது நீங்க வட்டிக்கு விட்டு இந்த வட்டிக்கு விட்ட பணத்தை வாங்குனீங்க அப்படின்னா அது ஒரு நாளும் உங்களுக்கு ஆசீர்வாதமா இருக்கா, சாபத்தை உண்டாக்கிவிடும். பார்த்தீங்கன்னா சிறிய சிறுமைப்பட்டவர்களுக்கு நீங்க பணம் கேட்டா கொடுங்க, அது கொடுத்த பணத்தை கொடுத்தா போதும், எனக்கு வட்டியெல்லாம் வேண்டாம்ப்பா அப்படி சொல்லி பாருங்க, உங்களுக்கு அது ஆசீர்வாதத்தை கற்றுக் கொடுப்பாரு. அவரது பண ஆசை அதுல பாத்தீங்கன்னா இதுல முக்கியமான இந்த வட்டி. இன்னைக்கு நிறைய பேர் வீடுகளை பாத்தீங்கன்னா இந்த அட்டையை போட்டு பணம் வாங்குறது, அவசரத்துக்கு வாங்கிட்டு தேவைக்கு வாங்கிறேன் அப்படின்னு நிறைய பேர் நம்ம சபைகள்லயே அப்படி பணங்களை வாங்குறீங்க, வட்டிக்கு வாங்குறீங்க. தேவப்பிள்ளைகளே, அது ரொம்ப சாபம். அது பண ஆசை தீமைக்கு வேறாய் மாறிவிடும். எல்லா தீமைக்கு வேறுன்னு சொல்லுது. அதனால நம்ம பண ஆசை இல்லாததா இருக்க வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். அப்பதான் இந்த வருஷத்துல நம்ம கை உயரும். நம்ம கையை கத்த உயர்த்தணும்னா நிச்சயமா பண ஆசை இருக்கக்கூடாது அப்படி பைபிள் சொல்லுது. அதே நீங்க எடுத்து வாசிங்க, ஒண்ணு தீமோத்தேயு ஆறாம் அதிகாரத்துல ஏழு எட்டு ஒன்பது வசனங்கள். ஏழு எட்டு.
உலகத்திலே நாம் ஒன்றும் கொண்டு வந்ததும் இல்லை, இதிலிருந்து நாம் ஒன்றும் கொண்டு போவதும் இல்லை என்பது
உலகத்திலே ஒன்றும் கொண்டு வந்ததும் இல்லை, இதிலிருந்து நாம் ஒன்றும் கொண்டு போவதும் இல்லை என்பது நிச்சயம்.
என்பது நிச்சயம். உண்ணவும் உடுக்கவும் நமக்கு உண்டாயிருந்தால் அது போதுமென்றிருக்க கடவோம்.
உண்ணவும் உடுக்கவும் நமக்கு உண்டாயிருந்தால் ஆம்
ஐஸ்வர்யவானாக விரும்புகிறவர்கள் சோதனையிலும் கண்ணியிலும் மனுஷரை கேட்டிலும் அழிவிலும் அமிழ்த்துகிற மதிகேடும் சேதமுமான பலவித இச்சைகளிலும் விழுகிறார்கள்.
ஆ விரும்புகிறவள் சோதனையிலும் கண்ணியிலும் அழிவிலும் அமிழ்த்துகிற மதிகேடும் தான் விழுகிற. பாருங்க, இத்தனை காரியத்துல விழுந்துருவாங்க. பண ஆசை விழுந்துருவோம், இத்தனை காரியத்துல விழுந்துருவோம்னு சொல்லி பைபிள் சொல்லுது. இல்ல பைபிள்ல அநேகர் பண ஆசை நிமித்தமா விழுந்து போனாங்க. அது யார் விழுந்து போனாங்க அப்படிங்கிறத பார்த்துட்டு நம்ம சுருக்கமா நம்ம ஜெப நம்ம ஜெபிக்க போறோம். நீங்களும் நானும் அப்படி பண ஆசை இல்லாததா இருக்க வேண்டும். அப்ப இருப்போமானால் கர்த்தர் நிச்சயமாவே நம்ம எந்த சூழலும் விழாதபடி கர்த்தர் நம்மளை பாதுகாப்பார். ஒருவேளைக்கு நீங்க பண ஆசை நிமித்தமாய் விழுந்து போயிருக்கலாம். ஆண்டவர் சொல்றாரு, ஆண்டவரிடத்துல நீங்க ஒப்புரவாகி எனக்குள்ள அந்த ஆசை வேண்டாம் ஆண்டவரே, பண ஆசை எனக்குள்ள வேண்டாம், எனக்கு ஆண்டவரே எனக்கு என்ன இருக்குதோ உண்ண உணவு உடுத்த உடை இருக்கு, அது போதும் ஆண்டவரே, எனக்கு வந்து அளவுக்கு மீறி ஆசை வேண்டாம். எனக்கு பைபிள் சொல்லுது, முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் நீதியும் தேடினா போதும். நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குது தேவனுடைய ராஜ்யம், அவருடைய நீதி, அவர் ஆலயத்துக்கு வர, வேதத்தை படிக்க, அதிகாலை தேவனை துதிக்க, இந்த மாதிரி செஞ்சு பாருங்களேன், உங்களுக்கு உங்களுக்கு என்ன தேவையோ அதை தேவன் கூட கொடுப்பார். அது யாருக்கும் தெரிய மாட்டேங்குது, தெரியும். தெரிஞ்சிருந்து பண ஆசை உள்ள மனிதனா ஓடிட்டே இருப்பாங்க. பண ஆசை, பணத்து மேல பாத்தீங்கன்னா பார்த்து புது நோட்டு மேல ஒரு ஒரு வாசனை பாத்தீங்களா, புது நோட்டு மேல ஒரு வாசம் வரும். அந்த மாதிரி நீங்க அநேக பணத்து மேல ஒரு ஒரு ஆசை வச்சு ஒரு வாசத்துக்காக அது ஓடிட்டே இருக்கிறாங்க. தேவப்படுகளே, நம்ம தேவ பிள்ளைங்க அப்படி பண ஆசை உள்ளவா இருக்கக்கூடாது. நமக்கு என்ன வருதோ இது போதும் ஆண்டவர், இந்த அந்த காரியங்களுக்கு போதும் அப்படின்னு நம்ம நினைக்கணும். அந்த மனம் நமக்கு ஒவ்வொருத்தருக்கும் இருக்க வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். அதே நீங்க எடுத்து வாசிங்க, ரெண்டு ராஜாக்கள் ஐந்தாம் அதிகாரத்துல பதினஞ்சாம் வசனத்துல படிங்களே. ரெண்டு ராஜாக்கள், அது ஒரு மனுஷன் விழுந்து போனா அது யாருன்னு பார்ப்போம்.
அப்பொழுது அவன் தன் கூட்டத்தோடெல்லாம் தேவனுடைய மனுஷனிடத்திற்கு திரும்பி வந்து அவனுக்கு முன்பாக நின்று,
ஆஹ் உம் ஆஹ் உம் கவனி, இதுக்கு முன்னாடி நடந்த ஒரு சம்பவம் என்னன்னா, இந்த நாகம்மாவோட குஷ்டம், ஆஹ் குஷ்டம் வந்திருக்கும். தேவதாசன் போவாங்க, நீங்க போய் இந்த நதியில போய், யோர்தான் நதியில போய் நீங்க போய் நதியில நீங்க முழுகும் பொழுது குஷ்டம் எல்லாம் மாறிடும், ஒரு சிறு பிள்ளையை போல மாறிடுவீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. சொன்ன மாத்திரத்துல அதுல இருந்து நம்ம படிக்கிறோம். கீழே படிங்க.
இதோ இஸ்ரவேலில் இருக்கிற தேவனை தவிர பூமி எங்கும் வேறே தேவன் இல்லை என்பதை அறிந்தேன்.
இதோ ம் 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 கவனிங்க. அப்ப இந்த நாகம்மாள் அவன் பாத்தீங்கன்னா அவன் குஷ்டம் எல்லாம் தேவன் சுகமாக்கிடுவார். எலிசாவை கொண்டு நதியில போய் முழுகுப்பா, முழுகுனா உங்களுக்கு நீங்க சிறு பிள்ளையை போல மாறிடுவீங்க. அதே போல சிறு பிள்ளையை போல மாறிடுவான். மாறின பிறகு என்ன நடக்குன்னு பாருங்களே, படிங்கம்மா.
இப்போதும் உமது அடியேன் கையில் ஒரு காணிக்கையை வாங்கிக் கொள்ள வேண்டும் என்றான்.
இப்போதும் அடியேன் கையில் கவனிங்க, ஒரு நாகம்மாள் சொல்றான், எனக்கு கர்த்தர் உங்களை கொண்டு சுகம் கொடுத்தாரு, ஒரு சின்ன காணிக்கை நீங்க வாங்கிக் கொள்ளணும்னு சொல்லி. அந்த காணிக்கையை எலிசா வாங்காத காரணம் என்ன அப்படின்னா, அவன் இயேசுவை அறியாதவன், அவர் புறஜாதி, அவனிடத்திலிருந்து காணிக்கை வாங்கக்கூடாது அப்படிங்கிற அவனுக்குள்ள தேவன் விதிச்சிருக்கிற எண்ணம் அது. அவன் பாத்தீங்கன்னா தேவ பிள்ளைகளே, இன்னைக்கு புற ஜாதியருக்குள்ள இருக்கக்கூடிய இந்த பண ஆசை இல்லாத எத்தனை பேர் இருக்காங்க. நீங்கள் நானும் எப்படி இருக்கிறோம்? இங்க உள்ள சபைக்கு வர்றதுக்கு யோசிக்கிறோம், இங்க உள்ள சபைக்கு கடந்து வர்றதுக்கு யோசிக்கிறோம் நம்ம. அவங்க எங்க ஆனா தேவ பிள்ளைங்க ஆண்டவரை தேடி வர்றதற்கும் ஆண்டவருடைய காரியங்கள் கொடுப்பதற்கும் அவங்க என்னது மனம் இருக்காது. தேவ பிள்ளை வேதனைக்குரிய விஷயம். கவனிங்க, அவன்கிட்ட இருந்து காணிக்க, அவன்கிட்ட இருந்து காணிக்க நான் வாங்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டான். ஆஹ் கீழே படிங்க.
அதற்கு அவன், நான் வாங்குகிறதில்லை என்று கர்த்தருக்கு முன்பாக அவருடைய ஜீவனை கொண்டு சொல்லுகிறேன் என்றான்.
அதற்கு அவன் ஆஹ் முன்பாக பதினேழு படிங்கம்மா.
அப்பொழுது நாகமான், ஆனாலும் இரண்டு கோவேரி கழுதைகள் உம சுமக்கத்தக்க இரண்டு பொதி மண் உமது அடியேனுக்கு கட்டளையிட வேண்டும்.
அப்போது நாமான் ஆனாலும் கழுதைகள் சுமக்கத்தக்க ஆ வேண்டும்.
உமது அடியேன் இனி கர்த்தருக்கே அல்லாமல் அந்நிய தேவர்களுக்கு சர்வாங்க தகனத்தையும் பலியையும் செலுத்துவதில்லை.
ஆ ஆ ம் ம் பலிகளையும் செலுத்துவதில்லை.
ஒரு காரியத்தையே கர்த்தர் உமது அடியேனுக்கு மன்னிப்பீராக.
ஒரு காரியத்தையே மன்னிப்பீராக.
என் ஆண்டவன் பணிந்து கொள்ள ரிம்மோன் கோவிலுக்குள் பிரவேசிக்கும் போது நான் அவருக்கு கையிலாக கொடுத்து ரிம்மோன் கோவிலிலே பணி செய்யதாகும்.
ம் பணிந்து கொள்ள பிரவேசிக்கும் பொழுது ம் ம் ஆ இப்படி ம் ம் இந்த காரியத்தை
இப்படி ரிம்மோன் கோவிலில் நான் பணிய வேண்டிய இந்த காரியத்தை கர்த்தர் உமது அடியேனுக்கு மன்னிப்பீராக என்றான்.
கவனிங்க. புறஜாதி அவன் அவனுடைய தெய்வத்துக்கு போய் நான் போய் சில காரியங்கள் செய்யணும், அதனால கர்த்தர் இந்த காரியத்தை மன்னிப்பீர. கர்த்தர் தான் அவனுக்கு சுகம் கொடுத்தாரு, கர்த்தர் தான் விடுதலை கொடுத்தாரு. இன்னைக்கு அநேக கர்த்தர் நிறைய காரியம் கொடுக்குறாரு, அற்புதம் செய்யறாரு, சுகம் கொடுக்கிறாரு, பாதுகாக்கிறாரு, ஜீவன் கொடுக்கிறாரு. பாத்தீங்கன்னா பண ஆசை பாத்தீங்கன்னா மனுஷனுக்குள்ள பாத்தீங்கன்னா கர்த்தருக்கும் உங்களுக்கு பிரிவினை உண்டாக்கிரும். கர்த்தரோட விஷயத்துல பாத்தீங்கன்னா நான் பாத்தீங்கன்னா அவர் கொடுப்பதுல நம்ம அப்படி பிரியமா இருக்க மாட்டோம். மத்த காரியத்துக்கு பாத்தீங்கன்னா பணம் பணம் சம்பாரிச்சு வச்சு நம்ம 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 உடுத்தணும், நம்ம நகை போடணும், அதெல்லாம் தப்பு கிடையாது. நம்ம என்ன துணி உடுத்தணும், நகை போடணும், தப்பு கிடையாது. ஆனா அது அளவுக்கு மீறும் பொழுது நமக்கு அது பெரிய ஒரு வேதனையும் கண்ணியுமே நமக்கு மாறிவிடும். தேவ பிள்ளைகளே, ஏன் பாருங்க, இவனுக்கு கர்த்தர் தான் சுகம் கொடுத்தாரு. ஆனா பாத்தீங்கன்னா அவனுடைய தெய்வத்துக்கு பாத்தீங்கன்னா இந்த காரியங்கள் செய்யணும், அதனால கர்த்தர் மன்னிப்பாரான்னு சொல்லி அதனாலதான் இந்த எலிசா அவன்கிட்ட வந்து காணிக்கையை வாங்கல, நீ கொடுக்குற காணிக்கை எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டான். ஆஹ் கீழே படிங்க.
அதற்கு அவன் சமாதானத்தோடே போ என்றான்.
ஆஹ் ஆஹ் புறப்பட்டு ஆஹ்
இவன் புறப்பட்டு கொஞ்ச தூரம் போன போது தேவனுடைய மனுஷனாகிய எலியாவின் வேலைக்காரன் கேயாசி என்பவன்
தேவனுடைய மனுஷனாகிய கவனிங்க, எலியாவுடைய வேலைக்காரன் கேயாசி, அவனுக்கு வேலைக்காரர் இருக்கிறான், அவன் பேர் கேயாசி. ஆஹ்
அந்த சீரியனாகிய நாகமான் கொண்டு வந்ததை என் ஆண்டவன் அவன் கையிலே வாங்காமல் அவனை விட்டு விட்டார்.
ஆஹ் கொண்டு வந்ததை ஆண்டவன் வாங்காமல் விட்டு விட்டு. கவனிங்க, அவனுக்கு பண ஆசை பிசாசு வந்துருச்சு. இவன் அற்புதத்தை கர்த்தர் இந்த மனுஷன் கூட செஞ்சிருக்கிறாரு, ஏன் அந்த பணத்தை எல்லாம் வாங்கிக்கிட்டா என்ன அப்படின்னு அவனுக்குள்ள ஒரு ஆசை வந்துருச்சு. பண ஆசை உள்ள வந்தோடனே என்ன செய்யறான்? கீழே படிங்களே.
நான் அவன் பிறகே ஓடி
கவனிங்க, இந்த நாகமா பின்னாடி ஓடுறான், அந்த கேயாசி பின்னாடியே ஓடுறான். கவனிங்க, ஆசை நமக்கு பாத்தீங்கன்னா கர்த்தர் கேட்கறது பாத்தீங்கன்னா உனக்கு உன்னுடைய தேவைக்கு தகுந்த மாதிரி கர்த்தர் பிளஸ் பண்றாரு. ஆனா நம்ம அதுல ஆசை இல்லாம இருக்கணும். பேப்பர் தான், ஒரு பேப்பருக்கு இருக்கிற மதிப்பு தேவ தேவன் மேல நீங்க அநேகருக்கு இல்ல. ஒரு பேப்பருக்கு இருக்கிற மதிப்பு பேப்பர்ல அது தேவைதான், தேவன் தேவைக்கு தக்க மாதிரி அதை கொடுப்பாரு. அது நமக்கு புரிய மாட்டேங்குது. அதை சம்பாதிக்கணும், சேர்க்கணும், அப்படின்னு சொல்லி நம்ம அதுக்காக ஓடிட்டே இருக்கணும். அது ஓடுறது தப்பு இல்ல, அது அது மேல ஆசை வந்துச்சு அப்படின்னா கட்டாயம். இவன் பாத்தீங்கன்னா அவன் அவனுடைய எஜமா வேணான்னு சொல்லிட்டான், அவன்கிட்ட புறஜாதி அவன்கிட்ட காணிக்க வாங்கக்கூடாதுன்னு சொல்லிட்டான். இவன் இந்த நாகமான் பின்னாடி ஓடுறான் பாருங்க, பின்னாடியே ஓடுறான். இந்த பணத்துக்கு பின்னாடி இன்னைக்கு நிறைய பேர் பாத்தீங்கன்னா பணத்துக்கு பின்னாடி ஓடுறோம், சம்பாதிக்க ஓடுறோம், தப்பு இல்ல, வேலைக்கு போய் சாப்பாடுன்னு பைபிள் சொல்லுது. ஆனா அந்த வேலை செய்து நம்ம வாங்கக்கூடிய சம்பளம் அது நமக்கு அளவுக்கு மீறி வேண்டாம், அது மேல ஆசை வேண்டாம். அது மேல ஆசை வருது அப்படின்னா தேவ பிள்ளைகளே நீங்க விழுந்து நிச்சயமா நீங்க விழுந்துருவீங்க. பண ஆசை வருது அப்படின்னா கட்டாயம் நீங்க விழுந்து போயிருவீங்க. அதனால விழுந்து விழுந்து போகக்கூடாதுன்னு தான் ஆண்டவர் விரும்புறாரு. ஆஹ் படிங்கம்மா.
நான் அவன் பிறகே ஓடி அவன் கையிலே ஏதாகிலும் வாங்குவேன் என்று கர்த்தருடைய ஜீவன் மேல் ஆணையிட்டு
அவன் பின்னாடி ஓடி அவன் கையிலே என்று கவனிங்க, கர்த்தர் மேல ஜீவன் மேல ஆணையிட்டு ஓடுறான் பின்னாடியே. ஆஹ் படிங்க.
நாகமானை பின்தொடர்ந்தான்.
நாகமானை பின்தொடர்ந்து
அவன் தன் பிறகே ஓடி வருகிறதை நாகமான் கண்டபோது அவனுக்கு எதிர்கொண்டு போக ரதத்திலிருந்து குதித்து சுக செய்தியா என்று கேட்டான்.
ஆஹ் கண்டபோது அவன் எதிர்கொண்டு போக குதித்து உடனே பாருங்க, நாகமான் பாருங்க, நம்ம கொடுத்த காணிக்கைய அந்த எலிசா வாங்கலையே, கர்த்தர் சுகம் கொடுத்தாரு. ஒரு சின்ன அவன் பெரிய ராஜா, கவனிங்க, பெரிய ராஜா உங்க வீடு தேடி வந்து ஒரு பெரிய ஒருத்தர் வந்து பெரிய பணத்தை கொடுக்குறாரு. ஒரு பத்து லட்ச ரூபாய் பணத்தை வந்து உங்க வீடு தேடி கொடுக்குறாரு. கர்த்தர் சொல்றாரு, இந்த பணத்தை வாங்க வேண்டாம். அவன் சொல்றாங்க, இந்த பணத்தை வச்சுக்கோங்க, நீ திருப்பி தர வேண்டாம், நான் உங்களை கேட்கவும் மாட்டேன், நீங்க வச்சுக்கிடுங்க அப்படின்னு சொல்லி பத்து லட்ச ரூபாய் வந்து உங்க வீட்டுல கொடுக்குறாரு. ஆண்டு சொல்றாரு, இந்த பணத்தை வாங்காதீங்கன்னு சொல்லி. எத்தனை பேர் வாங்காம இருப்பீங்க? கை தூக்குங்க பார்ப்போம். உண்மையா கை தூக்கணும். வீடு தேடி வந்து கதவை தட்டி பாத்தீங்கன்னா பத்து லட்ச ரூபாய் பணத்தை, நீங்க பெரிய கஷ்டத்துல இருக்கிறீங்க, கடன் பிரச்சனையில ரொம்ப வேதனையில வாழ்ந்துகிட்டு இருக்கிறீங்க. பத்து லட்ச ரூபாய் கொண்டு வந்து ஒருத்தர் கொடுக்குறாரு. நீங்க பணம் தர வேண்டாமா, திருப்பி கேட்க மாட்டோமா, பத்து லட்சத்துல நான் சைன் பண்ணி கொடுத்துட்றேன், உங்களுக்கு எனக்கு சம்பந்தம் கிடையாது, உங்களோட பணம் நான் கொடுத்த மாதிரி இல்லை, என்ன பத்திரம் உங்களை கேட்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி வந்து ஒருத்தர் வந்து வீடு தேடி கதவை தட்டி கொடுக்குறாரு. அப்ப ஆண்டு சொல்றாரு, உடனே உடனே நீங்க ஜெபிக்கிறீங்க. ஜெபிக்கும் பொழுது ஆண்டு சொல்ற பணத்தை நீங்க வாங்காத அப்படின்னு ஆண்டு சொல்றாரு. எத்தனை பேர் வாங்காம இருப்பீங்க? கை தூக்குங்க பார்ப்போம். நானும் நிச்சயமா வாங்க மாட்டேன். ஆண்டு சொல்லிட்டா அப்படின்னா அவன் பத்து லட்சம் இல்ல பத்து கோடியே கொடுத்தாலும் எனக்கு வேண்டாம்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு நான் வேண்டாம், வாங்கவே மாட்டேன், எனக்கு வேண்டாம் ஆண்டவரே, எனக்கு நீங்க கொடுத்துருக்க ஆசீர்வாதம் எனக்கு போதும் அப்படின்னு நினைச்சிருவேன். அப்ப நிறைய பேர் பாத்தீங்கன்னா அந்த பணத்தை பார்த்தோன்னே அவங்களுக்கு ஆசை வந்துடும். பத்து லட்ச ரூபா நமக்கு அஞ்சு லட்ச ரூபா கடன் இருக்குது, அஞ்சு லட்சம் கட்டி மீதி அஞ்சு லட்சத்தை ஏதாவது வாங்கிக்கலாம்னு சொல்லி நிச்சயமா அதை இச்சித்து அதை பத்தினா வாங்குறதுக்கு கைப்பற்றுறதுக்கு மனப்பதறும். எப்படியாவது கைப்பற்றிடணும், யார் கொடுப்பா அந்த காலத்துல வந்து பத்து லட்சம் பணம் சும்மா கொடுப்பா அப்படின்னு சொல்லிட்டு. தேவ பிள்ளைகளே, நமக்கு இந்த பணத்து மேல ஒரு இச்சை வந்துடும், ஒரு ஆசை வந்துடும், அதை வாங்கணும், அதை சேர்க்கணும்.
நமக்கு பிறகு நம்ம பிள்ளைங்களை சேர்த்து வைக்கணும், நமக்கு பிறகு நம்ம பிள்ளைங்களுக்கு போய் சேரணும் அப்படின்னு சொல்லி அதை பத்தி நம்ம சேர்த்து வைப்போம். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா பணத்தை சேர்த்து வைக்கிறீங்க, அது மேல ஆசைப்பட்டு அதை சேர்க்கிறீங்க. தேவ பிள்ளைகளே, சேர்க்கிறதெல்லாம் நமக்கு ஒரு நாளும் நமக்கும் நம்ம பிள்ளைகளுக்கும் ஆசீர்வாதம் இருக்குமா அப்படிங்கிறது கேள்விக்குறிதான். பண ஆசை நமக்குள்ள இருக்குமானால் கட்டாயம் நம்ம விழுந்துருவோம், எதுலயாவது ஒண்ணு விழுந்துருவோம், எதுலயாவது ஒண்ணு சிக்கிக்குவோம், எதுலயாவது ஒண்ணு மாட்டிக்குவோம். அப்ப தேவ பிள்ளைகளே, இவன் பாருங்க பின்னாடி பின்தொடர்ந்து வேலைக்காரன் ஓடுறான் பின்னாடி எப்படியாவது. இதை கேட்ட நாகமாவுக்கு குதிரையில போயிட்டு இருக்கிறான். அவன் போயிட்டு இருக்கு, டக்குன்னு இறங்கி பத்தின என்ன செய்தியா அப்படின்னு சொல்லி அவன் இறங்கி கேட்கிறான். ஆஹ் கீழே படிங்களே.
அதற்கு அவன், சுக செய்திதான்.
அதற்கு அவன் சுக செய்திதான்.
தீர்க்கதரிசிகளின் புத்திரரில் இரண்டு வாலிபர் இப்பொழுதுதான் எப்பிராயீம் மலை தேசத்திலிருந்து என்னிடத்தில் வந்தார்கள்.
ஆஹ் ஏன் உம் வந்தார்கள்.
அவர்களுக்கு ஒரு தாலந்து வெள்ளியையும் இரண்டு மாற்று வஸ்திரங்களையும் தர வேண்டும் என்று கேட்க என் எஜமான் என்னை அனுப்பினார் என்றான்.
ஆஹ் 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 கவனிங்க, பாத்தீங்கன்னா எஜமான் சொல்றேன், எலிசா வந்து என்னை அனுப்புனாரு, முதல்ல உங்கள்கிட்ட வேணாம்னு சொல்லிட்டாரு. இப்ப வந்து பாத்தீங்கன்னா பாத்தீங்கன்னா மாஸ்டர் பாத்தீங்கன்னா துணி துணியும் வேற என்ன வேணும் கேட்டிருக்கான், துணியும் வெள்ளியும், ஒரு தாந்து வெள்ளியும் துணியும் வெள்ளி காசும் துணியும் கொடுங்க அப்படின்னு சொல்லி எஜமா வந்து கேட்டு அனுப்புனாருன்னு சொல்லி இவன் என்ன பண்ற, பணத்து மேல ஆசை வந்து பணத்து மேல ஒரு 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 மோகம் வந்து அதை எப்படியாவது கைப்பற்றிடணும்.
வெள்ளி.
எஜமான் மூலியமா எஜமானை கொண்டு கத்த அற்புதம் செஞ்சாரு. இவர் எஜமானுக்கு பத்தினா புத்தி இல்லாம இருக்கிறாரு, இவ்வளவு பணத்தை ஒரு ராஜா வந்து கொடுக்கணும்னு சொல்றாரு, அதனால இவன் எது இந்த ஆள் வாங்க மாட்டாப்புலே சொல்லிட்டு இவன் என்ன பண்றான், அவன் அவன் தெரியாம பின்னாடியே ஒடியாந்து வந்து எஜமான் கேட்டான்னு சொல்லி பொய் சொல்றான். நீ நிறைய பேர் பாத்தீங்கன்னா தேவ பிள்ளைகளே பண ஆசை நிமித்தமா நிறைய இடங்கள்ல பொய் சொல்றோம். பண ஆசை வரும்பொழுது பாத்தீங்கன்னா அது எல்லா தீமைக்கும் வேணும்னு சொல்லிடுவான். அது வந்து பண ஆசை வந்துருச்சுன்னா பொய் சொல்லுவோம், அநியாயம் பண்ணுவோம், சில பாவ காரியங்களை செய்வோம், நமக்குள்ள எல்லாம் ஒரு தேவ விட்டு விலகி போவோம், ஜெபிக்க மாட்டோம், சபைக்கு வர மாட்டோம். நிறைய பேர் பாத்தீங்கன்னா அப்படித்தான். நீ சபைக்கு வராத காரணம் பாத்தீங்கன்னா இந்த பணத்து மேல ஆசை, நீ போயே தீரணும், கட்டாயம் போகல அப்படின்னா தேவ பிள்ளைகளே நம்ம எங்க போறோமோ இல்லையோ பரலோகம் போகணும். அல்லேலூயா. நம்ம எங்க போகணும்? எங்க போறோமோ இல்லையோ பரலோகம் போகணும். அதுக்கு முக்கியமான விஷயம் இந்த பண ஆசை. பைபிள் சொல்லுது பாத்தீங்கன்னா, எடுத்து வாசிங்களே. ஆஹ் ஒன்று சாமுவேல் ரெண்டு ஏழு, சீக்கிரமா இருங்கம்மா.
கர்த்தர் தரித்திரம் அடைய செய்கிறவரும்
கர்த்தர் கவனிங்க, கர்த்தர் நினைச்சாருன்னா நீ பண ஆசையா இருந்தீங்க அப்படின்னா நீங்க தரித்தனா மாத்தவும் அவரால் முடியும். ஆஹ்
ஐஸ்வர்யம் அடைய பண்ணுகிறவருமாய் இருக்கிறார்.
கவனிங்க, உங்களுக்கு உங்களை கர்த்தர் உங்களை பணம் உங்களுக்கு கொடுக்கணும் முடிவு பண்றாருன்னா அவரால் கொடுக்கவும் முடியும். நீங்க பண ஆசை உள்ள இருந்தீங்க அப்படின்னா உங்களை தரித்திரனா ஆக்கவும் கர்த்தரால முடியும். ஆஹ்
அவர் தாழ்த்துகிறவரும் உயர்த்துகிறவருமானவர்.
அவர் தாழ்த்துகிறவரும். கவனிங்க, அப்ப கர்த்தர் நினைச்சாருன்னா நீங்க பண ஆசை இல்லாததா இருந்தீங்க அப்படின்னா ஐஸ்வர்ய சம்பன்னர். அவர் உங்களோட தேவையெல்லாம் என்ன தேவையோ, உங்க எவ்வளவு பணம் தேவை அப்படிங்கிறத கொடுக்க ஆக முடியும். நீங்க அது மேல ஆசை வச்சு அதை அதிகமா சேர்க்கணும், வாங்கணும், அது மேல ஒரு மோகம் போகுது அப்படின்னா நீங்க உங்களை தரித்திர அடைய அவரால் முடியும். ஒரு பத்து ரூபாய் இல்லாம உங்களை கத்தரை மாத்த முடியும். நிறைய பேர் நினைக்கிறீங்க நிறைய பண ஆசை இருந்தா நிறைய என்ன சேர்த்தாச்சு வச்சாச்சு என்ன கவலை நினைக்கிறீங்க. கடைசியில எல்லாம் இருந்தும் அதை சாப்பிடமா முடியாத கர்த்தர் மாத்திடுவார். தேவ பிள்ளைகளே, அதனால நமக்குள்ள தேவன் நினைச்சாருன்னா ஒருத்தனை பணக்காரனாக முடியும், ஒருத்தனை பிச்சைக்காரனாக முடியும். அப்படிதான் பைபிள் சொல்லுது. ஒருத்தனை தாழ்த்தவும் முடியும், ஒருத்தனை உயர்த்தவும் முடியும். நமக்குள்ள என்ன இருக்கக்கூடாது? பண ஆசை இருக்கவே கூடாது. அப்ப நமக்குள்ள இந்த இது இந்த எனக்கு கொடுத்துருக்கிறது ஆசீர்வாதம் போதும் ஆண்டவரே அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா கர்த்தர் உங்களை உயர்த்துவார். ஆஹ் படி அதே போல பாத்தீங்கன்னா நீதிமொழிகள் பத்து இருபத்தி ரெண்டு, கர்த்தருடைய ஆசீர்வாதமே படிக்க வேண்டாம், கர்த்தருடைய ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை தரும். அப்ப அவர் அவர் நம்மளை பிளஸ் பண்ணா போதும், ஐஸ்வர்யம் தானா வரும். அதே போல பாத்தீங்கன்னா நீதிமொழிகள் ஒண்ணு இருபத்தி எட்டு படிங்களே, ஐஸ்வர்யத்தை நம்புகிறவன் படிக்க வேண்டாம், ஐஸ்வர்யத்தை நம்புகிறவன் விழுந்துருவான். நீங்க பணத்தை மாத்திரம் நீங்க பண ஆசை உங்களுக்கு வருதுன்னா கட்டாயம் நீங்க விழுந்து போயிருவீங்க. நீங்க பாத்தீங்கன்னா பணத்தை வாங்கிட்டு கொலை பண்றான், பணத்தை வாங்கிட்டு பாத்தீங்கன்னா பாலியல் இச்சைக்கு பெண்களை உண்டாக்குறான், பணத்தை வாங்கிட்டு எல்லா காரியம் செய்யறான். பணம் ஒரு மனுஷனை பாத்தீங்கன்னா மிருகமா மாத்திருது. பண ஆசை, பண ஆசை மனுஷனை மிருகமா மாத்திருது. அவன் என்ன செய்யறான்னு தெரியல. நீ பாத்தீங்கன்னா பணத்தை வாங்கிக்கிட்டு கூலிப்படையா மாறிடுறான். பிள்ளைகளே, நீங்களும் நானும் பண ஆசை இல்லாத ஒரு வாழ்க்கை வாழணும். வாழ்வீரான கர்த்தர் நம்மளை நிச்சயமா உயர்த்திடுவார். கர்த்தருடைய ஐச ஆசீர்வாதம் நமக்கு ஐஸ்வர்யத்தை கொடுத்துரும். அதே போல பாத்தீங்கன்னா மத்தேயு மத்தேயு சுவிசேஷம் பத்தொன்பதாம் அதிகாரத்துல இருபத்தி மூணு இருபத்தி நாலு மட்டும் படிச்சிருங்களேன்.
அப்பொழுது இயேசு தம்முடைய சீஷர்களை நோக்கி, ஐஸ்வர்யவான் பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிப்பது அரிதென்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன்.
அப்பொழுது நோக்கி ஐஸ்வர்யவான் அரிதென்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்கிறேன்.
மேலும் ஐஸ்வர்யவான் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிப்பதை பார்க்கிலும் ஒட்டகமானது ஊசியின் காதிலே நுழைவது எளிதாயிருக்கும் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன் என்றார்.
மேலும் ஐஸ்வர்யவான் தேவனுடைய ராஜ்யத்தில் என்று கவனிங்க. அப்ப பாருங்க, பண ஆசை பதினா ஐஸ்வர்யவான் அவன் தான் வந்து பண ஆசை நமக்குள்ள இருக்குமானா தேவனுடைய ராஜ்யத்துக்கு போக முடியாது, பரலோகத்துக்கு போக முடியாது. தேவைப்படுகிறேன். அதனால நம்முடைய ஐஸ்வர்யம், நம்முடைய பணம் போதும், இந்த பணம் போதும், இந்த வீடு போதும், இந்த வாழ்க்கை போதும், இது போதும். இப்ப பணத்தை சம்பாதிப்பதற்கு நிறைய பேர் ஓடிட்டே இருக்கிறீங்க, அதுக்கு பின்னாடி ஓடுறீங்க. இப்படி எப்படி இந்த கேயாசி ஓடின மாதிரி நீ நிறைய பேரு பணத்துக்கு பின்னாடி ஓடுறீங்க. தேவ பிள்ளைகளே, அது ரொம்ப வேதனைக்குரிய விஷயம். நீ பணத்துக்கு பின்னாடி பணம் பார்த்தீங்கன்னா அவ எல்லா தீமைக்கு வேறுன்னு சொன்ன வேருக்காக வேண்டி நிறைய பேர் அழிவை நோக்கி ஓடிட்டே இருக்கிறீங்க. கேயாசி பண ஆசை நிமித்தமா அழிவை நோக்கி தான் ஓடுனா. என்ன தெரியுமா? படிங்க, கே படிங்கம்மா. எதுக்கு வந்திருக்கு பாப்போம். ரெண்டு ராஜா வந்திருக்கு பாப்போம்.
அவன் மேட்டண்டைக்கு வந்தபோது அவன் அதை அவர்கள் கையில் இருந்து வாங்கி வீட்டிலே வைத்து,
வந்தபோது வாங்கி கவனிங்க, அந்த ஒரு தாந்து வெள்ளியையும் வஸ்திரத்தையும் கேயாசி அது நாகமானிட்ட இருந்து வாங்கிட்டான். வாங்கி வீட்டுல வச்சுட்டு
அந்த மனுஷரை அனுப்பிவிட்டான்.
அந்த மனுஷனை அனுப்பி விட்டான்.
அவர்கள் போய்விட்டார்கள்.
அவர் போய்விட்டார்கள்.
பின்பு அவன் உள்ளே போய் தன் எஜமானுக்கு முன்பாக நின்றான்.
பின்பு அவன் உள்ளே போய், கவனிங்க, அப்ப அந்த கே நாகமானிட்ட இருந்து கேயாசி ஒரு தாந்து வெள்ளியும் வஸ்திரத்தையும் வாங்கி வீட்டுல வந்து அவன் வீட்டுல பத்திரமா வச்சுட்டான். வீட்டுல வச்சுட்டு கவனிங்க, ஐஸ்வர்யம் அதிக பணம் உங்க வீட்டுல வச்சிருக்கிறீங்க, உங்களுக்கு என்ன வரும்? பைபிள் சொல்லுது, இருதயம் பாத்தீங்கன்னா அது மேலேயே இருக்கும். வீட்டுல லட்ச லட்சமா பணம் வச்சிருக்கிறோமே, நிறைய நகை வச்சிருக்கிறோமே, திருட வந்துருவானா, திருடிட்டு போயிருவானா, என்ன ஆகுமோ, தூக்கமே பாத்துருக்கீங்களா நீங்க? நம்ம வீட்டுல ஒரு ரெண்டு லட்சம் மூணு லட்சம் பணம் வச்சு பாருங்க, அதுக்கு கொடுக்கிற ஒரு ஒரு கணம், அது மேல வரக்கூடிய பயம் நமக்குள்ள வேதத்தின் மேலையும் தேவன் மேலையும் வராது. வீட்டுல வச்சுட்டு லாக்கர்ல உள்ள வச்சு போட்டு ஒண்ணு போட்டு ரெண்டு போட்டு மூணு போட்டு போட்டு பத்திரமா வச்சிருப்போம். அப்படி இன்னைக்கு நிறைய பேர் பாத்தீங்கன்னா இவன் அப்படித்தான் பண்ணிட்டான். பணத்துக்கு முன்னாடி ஓடி அவனை பணத்தை வாங்கி அவன் வீட்டுல கொண்டு பத்திரமா உள்ள வச்சுட்டு பத்திரமா ஒண்ணும் தெரியாத மாதிரி எஜமா நிக்கிறான், எஜமா நிக்கிறான். படிங்களே.
பின்பு அவன் உள்ளே போய் தன் எஜமானுக்கு முன்பாக நின்றான்.
பின்பு உள்ளே போய் நின்றான்.
கேயாசியே, எங்கே இருந்து வந்தாய் என்று எலிசா அவனை கேட்டதற்கு அவன், உமது அடியான் எங்கும் போகவில்லை என்றான்.
கேயாசியே, எங்கே இருந்து வந்தாய் என்று எலிசாவை கேட்டதற்கு அவன், உமது அடியான், கவனிங்க, எங்கேயும் போகல எலிசாவே, நான் எங்கேயும் போகல, எங்கதான் இருக்கிறேன். பாருங்க, அவன் பண்ணத தேவனுக்கு முன்னாடி போய் சொன்னான். பண ஆசை வருதுன்னா நமக்குள்ள பொய் உள்ள வந்துடும். ஆஹ் படிங்க.
அப்பொழுது அவன் இவனை பார்த்து, அந்த மனுஷன் உனக்கு எதிர்கொண்டு வர தன் ரதத்திலிருந்து இறங்கி திரும்புகிற போது என் மனம் உன்னுடன் கூட செல்லவில்லையா?
அப்பொழுது அவன் இவனை பார்த்து அந்த மனுஷனுக்கு எதிர்கொண்டு வர இறங்கி ஆஹ் செல்லவில்லையா?
பணத்தை வாங்குகிறதற்கும் வஸ்திரங்களையும் ஒலிவ தோப்புகளையும் திராட்சை தோட்டங்களையும் ஆடு மாடுகளையும் வேலைக்காரரையும் வேலைக்காரிகளையும் வாங்குகிறதற்கும் இது காலமா?
பணத்தை வாங்குவதற்கும் வஸ்திரங்களையும் உம் ஆஹ் உம் இது காலமா? பாருங்க, நீ ஓடி போய் பணத்தை வாங்குறீங்கப்பா, அதெல்லாம் வாங்கி இவ்வளவு பொருளை சம்பாதிப்பதற்கு இது காலமா? தேவப்பிள்ளைகளே, பண ஆசைக்கு இது காலம் கிடையாது. உலகம் இன்னைக்கு பணத்துக்கு முன்னாடி போயிட்டு இருக்குது. பணத்துக்காக வேண்டி பாத்தீங்கன்னா நிறைய பேர் பாத்தீங்கன்னா பாக்குறேன், இந்த மும்பை பகுதியில பணத்துக்காக வேண்டி விபச்சாரம் பண்றாங்க. பணத்துக்காக வேண்டி நீ அநேக பணத்துக்காக அநேக பாவங்கள் தெரிஞ்சும் இந்த பாவம் செய்துகிட்டே இருக்கிறாங்க பணத்துக்காக வேண்டி. ஏற்படுகளே, அது நம்ம வாழ்க்கையில எல்லா தீமைக்கு அது வேறுன்னு பைபிள் சொல்லுது. கட்டாயம் விழுந்து விடு, நம்ம நிச்சயமா விழுந்துருவோம். கேஸ் விழுந்தா பாருங்களே, படிங்களே.
இது காலமா?
ஆகையால் நாகமானின் குஷ்டரோகம் உன்னையும் உன் சந்ததியாரையும் என்றைக்கும் பிடித்திருக்கும் என்றான்.
ஆகையால் குஷ்டரோகம் உன்னையும் கவனிங்க, அவனுடைய குஷ்டம், அவனை விட்டு நீங்க குஷ்டம் உன்னையும் உன் சந்ததியும் என்றைக்கும் பிடிக்கும். ஆஹ் உடனே
உடனே அவன் உறைந்த மழை நிறமான குஷ்டரோகியாகி அவன் சமூகத்தை விட்டு புறப்பட்டு போனான்.
கவனிய ஆயி புறப்பட்டு அப்படி எழுதி நிற்போமா? யாரும் எழுதி நிற்போமா? ஆண்டவரே, இந்த நாள்ல கூட நாங்களும் கேஎஸ்ஐ போல கர்த்தாவே பணத்துக்கு பின்னாடி, நாகமானுக்கு பின்னாடி ஓடி இப்படி பணத்தை வாங்கி ஒரு தாழ்ந்து வெள்ளியையும் வஸ்திரத்தையும் வாங்கினானோ, இன்னைக்கு நாங்களும் ஆண்டவரே பணத்துக்கு பின்னாடி ஓடிட்டு இருக்கிறோம் அப்பா. ஒரு மனுஷனுக்கு பணம் தேவைதான் தேவ பிள்ளைகளே. பைபிள் சொல்லுது, சொன்ன பிரகாரமே முடியும். தேவ பிள்ளைகளே, பண ஆசை, பணம் ஒரு மனுஷனுக்கு தேவை. அது மேல ஆசை வருது அப்படின்னா, அது மேல ஒரு ஒரு மோகம் வருதுன்னா, அது மேல ஒரு விருப்பம் வருதுன்னா, தேவ பிள்ளைகளே நிச்சயமாய் கேயாசும் அவன் சந்ததியாரும் விழுந்தது போல, பாஸ்டர் எனக்கு பண ஆசை பாஸ்டர், நிறைய சம்பாதிக்கணும், நிறைய நகை வாங்கணும், வீடு வாங்கணும், கார் வாங்கணும், நிறைய சேர்க்கணும். தேவ பிள்ளைகளே, நம்ம இதுல இருந்து எது நம்ம வரும்போது ஒண்ணுமே கொண்டு வரல, நம்ம ஒண்ணு இருந்து கொண்டு போக போறது இல்ல. நீ பணத்துக்காக வேண்டி மனைவி பிள்ளைங்க எல்லாம் விட்டுட்டு தன்னுடைய தேசத்தை விட்டுட்டு இன்னைக்கு தேவ பிள்ளைகள் எங்கெங்கோ போய் மனிதர்கள் உழைக்கிறாங்க. அதுக்காக வேண்டி குடும்பத்தை எல்லாம் இழந்துட்டு தன்னுடைய தன்னுடைய கத்து தந்த எல்லாத்தையுமே இழந்துட்டு பணத்துக்கு பின்னாடி கேசை போல மனுஷங்க ஓடிட்டே இருக்கிறாங்க. அது மேல ஆசை வைக்கிறாங்க, அது மேல அவங்களுக்கு அதை இச்சிக்கிறாங்க, அதை கைப்பற்றணும்னு நினைக்கிறாங்க. தேவ பிள்ளைகளே, நீங்கள் நானும் பண ஆசை இல்லாத மனுஷனா இருக்க வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். பண ஆசை எல்லா தீமைக்கு வேறுன்னு சொல்ல தேவ பிள்ளைகளே, நமக்குள்ள ஒரு நாளும் பண ஆசை இருக்கக்கூடாது. நமக்குள்ள ஒரு நாளும் பண ஆசை வரவே கூடாது, அது மேல மோகம் வரவே கூடாது. நமக்குள்ள பண ஆசை வருமானால் தேவ பிள்ளைகளே, நீ எழுதி கொள்ளுங்க, கேயாசை விழுந்தது போல, அவருடைய சந்ததி விழுந்தது போல நீங்களும் நானும் விழுந்து விடுவோம். தேவனுடைய ராஜ்யத்துக்கே போக மாட்டோம். இன்னைக்கு எத்தனை பேர்த்துக்குள்ள பண ஆசை இருக்குது? இந்த செய்தி உங்களுக்கு மாத்திரமல்ல, எனக்கும் கூட.